இல்லைங்க, இவங்க ரெண்டு பேரும் டிசைடிங் அத்த அத்தாரிட்டி இல்லை, அது RSS தான். RSS அனுமதிக்கிற வரை ரெண்டு பேரும் இந்த இரட்டையர்கள், ஏன் குஜராத்லேருந்து வந்த இரட்டையர்கள் ரெண்டு பேருமே
ஆனால் இவங்க RSSக்கு எதிராக தனி லாபி பண்ணுறாங்கன்றது தானே பேசுகிறேன்.
இல்லை, அதான் வா வாய்ப்பு இல்லை, அதை பண்ணவே முடியாது. ஏன் RSSஐ பற்றி தெரியாதவர்கள் சொல்லுகிற கூற்று அது. RSSஐ பற்றி RSSஐ எதிர்த்து யாரும் லாபி பண்ண முடியாது. RSS ஒரு சித்தாந்தத்தை, இந்துத்துவா, அதாவது தீவிரமான இந்துத்துவாவை நடைமுறைப்படுத்துகிற அமைப்பு. மூணு கோடி பேர் india முழுக்க அதில் உறுப்பினராக இருக்கான். மூன்று கோடி பேர் வைத்திருக்கிற ஒரு அமைப்பு பல மோடிகளை உருவாக்கும், பல அமித்ஷாக்களை உருவாக்கும். அதனால் நீங்கள் modi அமித்ஷாவும் RSSக்கு எதிராக எந்த கருத்தும் உருவாக்க முடியாது. யாரும் க நீங்கள் கட்டுப்பட மாட்டாங்க. நீங்கள் நேரு ஒரு முறை RSS தடை பண்ணுறாரு, இந்திரா காந்தி ஒரு முறை RSS தடை தடை பண்ணுது, பிரிட்டிஷ்காரன் ஒரு முறை RSS தடை பண்ணுறான். பிரிட்டிஷ்காரனுக்கே கட்டுப்படாதவர்கள் RSS.
முதல் முறை தடை செய்யப்பட்டது காந்தியருடைய காந்தி சுட்டு கொலை செய்யப்பட்டது.
இல்லை, அதுக்கு முந்தி பிரிட்டிஷ்காரன் தடை பண்ணுறான். கா காந்தியை சுட்டப்ப பண்ணது நேரு. அப்போது நேரு கட்டுப்படாத, ஆங்கிலேயனை கட்டுப்படாத, இந்திரா காந்தி கட்டுப்படாத RSS modi கட்டுப்படுத்துவாங்களா? அமித்ஷா கட்டுப்படுவாங்களா? அதில் வாய்ப்பு இல்லை. RSS அனுமதிக்கிற வரை இவர் பிரதமராக இருக்கலாம். RSS மாற்றம் வேண்டும்னு நினைச்சா அமைதியாக விலகுவதை தவிர மோடிக்கு வேறு வழி இல்லை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், ஏன்னா இந்த பாஜகனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த ஸ்டாண்ட் அவங்க எடுக்கக்கூடிய ஸ்டாண்டு, நீங்கள் சொல்கிற மாதிரி அண்ணாமலையுடைய இந்த அக்ரெசிவான ஒரு மூவ்மெண்ட்டு, இது எல்லாமே வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும் அப்படின்றதையும் ஒரு பக்கம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய நேரடியான அரசியல் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் தொடங்க போகுது. இப்போ அதற்கு முன்னதாக பல்வேறு கட்டமைப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிட்டு வர்றாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாடு நடத்துவதற்கான திட்டம் தீட்டியிருக்கிறாங்க. அதில் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பெரிய அளவில் தன் நடத்தலாம் அப்படின்னு. இன்னொரு கூடுதலாக நாம் தமிழர் கட்சி தரப்புலேருந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, விஜயுடன் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட போகிறோம் அப்படின்றத இப்போ வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ seeman சீமானுடன் விஜய் கூட்டணி அமைக்க போகிறார் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் இப்போ பெரிய அளவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உண்மையாக யாருக்கு தலைவலியாக இருக்கும்?
திமுக தான் தலைவலியாக இருக்கும். ஏன்னா விஜய் seeman அரசியல் என்பது அது ஒரு மூன்றாம் கட்ட அரசியல் தான். சீமா ஒரு எட்டுலேருந்து இப்போ ஆறு, ஆறுலேருந்து எட்டுக்கு வந்திருக்கார். விஜய் என்ன வாக்கு சதவீதம்னு தெரியல. எட்டு சதவீதத்தை வச்செல்லாம் நீங்கள் சட்டமன்றத்தில் பெரிய பலம்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, சீமா சட்டமன்றத்தில் நேரடியாக மோதவே மாட்டார். தன்னுடைய கட்சிக்காரனை இறக்கி வெற்றி பெறக்கூடிய அந்த வியூகம் வகுக்கவே மாட்டார். அவருக்கு ஓட்டை பிரிப்பு தான் அசைன்மெண்ட்டு.
இல்லை, தனியாக தன்னுடைய இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து இது வரைக்கும் தனிச்சு போட்டிக்கிட்டு இருக்காருல்ல. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. தன்னுடைய கட்சியினுடைய குரோத் தான் அதிகமாயிட்டு தானே இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்காரு இந்த தேர்தலில். இப்போ இதெல்லாம் வந்து சீமானுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி சரியாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்றத தானே பார்க்க முடியுது.
இல்லைங்க, அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முதல் தேர்தலில், ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலில் காங்கிரஸை எதிர்க்கிறாரு. பதினொன்றில் இலை மலர்ந்தால் ஈழம் மலருங்கிறாரு. நீங்கள் அதிமுக ச ஆதரவு, திமுகவை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினாறில் அரசியல், இருபத்தி ஒன்றில் வேலுமணி கூட கூட்டணி, இப்போ திமுக கூட மறைமுக கூட்டணி.
ஓ, திமுக கூட மாதிரி ஆ
ஆமாம்மா, நீங்கள் அதெல்லாம் மாற்றமே இல்லை. இது இது ஒரு அரசியலே அல்ல. நீங்கள் வைகோ ஏழு சதவீத ஓட்டு வாங்கினாரா இல்லையா? இப்போ என்ன ஆனார் வைகோ? ஆ மாமா ஆ ஆ வைகோ தான் அன்றைய வைகோ, இன்றைய சீமா.
அவங்க திமுக கூட்டணி, திமுக கூட்டணியோட சேர்ந்து அப்படி கிளம்பிட்டாரு.
எனக்கு அது ஒரு பெரிய வித்தியாசமே தெரியல. ஏன்னா இந்த தேர்தலில் சீமா பதினஞ்சு சதவீதத்துக்கு வந்திருக்கணும். பிஜேபி பதினொன்றுக்கு வருது, சீமா ரெண்டு தான், ரெண்டு சதவீதம் தான்.
இல்லை, பியூராக தனிச்சு நிற்கிறாங்கல்ல. பாஜக வந்து ஒரு கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க. பாமகங்கிற ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் ஒரு நாலுலேருந்து ஆறு சதவீதம் வாக்குகள் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து சீமானுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது இப்போ தானே அவர் ஒன்று ஒன்றா நிரூபிச்சுட்டு வந்து இப்போ ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியாகவே மாறி இருக்கிறார்ல. எட்டு சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்குறது ஒரு நல்ல குரோத் தானே. அப்போ அவருடைய அந்த மூவ்மெண்ட் அப்படின்றத நம்ம மற்ற கட்சியோடு சேர்த்து கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்லைங்க, தமிழ் தேசியம் என்பது தான் இங்கே அடிப்படையான கொள்கை. திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக இங்கே ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. அவன் பூரா பிஜேபிக்கு போடுறாங்க. பிஜேபிக்கு சாதி கட்சியாக போகிறானே,
இப்போ திம் இப்போ திராவிட கட்சிகளுக்கு எதிராக போடணும் அப்படின்னா பிஜேபியை சூஸ் பண்ணுறாங்களா?
பிஜேபிக்கு போகிறானே. நான் தான் அதுக்கு ஒரு ராமநாதபுரத்தை சொன்னேனே, ராமநாதபுரம் திமுக காரன் பூரா திமுக அதிமுக வேட்பாளருக்கு இப்போ கொஞ்சம் பேர் போட்டிருக்கான், பாதி பேர் பிஜேபிக்கு போட்டிருக்கான். திமுக வாக்கு தான் எல்லாம். அப்போது திமுக வாக்கு எங்கே போகுது? எதிர்கட்சியான அதிமுக போகுது, பிஜேபி போகுது. சீமானுக்கு வரலையே.
இப்போ இந்த செட்டப் இவர் பியூராக ஒரு வாக்கு சதவீதத்தை தனியாக ஏற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது தானே இதில் பார்க்க முடியும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க, அதிகமான இளைஞர்கள் வந்து கட்சியில் சேர்றாங்க. இப்போ இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்களுக்கு இன்னும் கூட்டணி சேர்ந்துட்டார் அப்படின்னா இன்னும் கூடுதல் பலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு வாதம் வைக்கப்படுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்லாம் அதிகமாக ரஜினி இது சாரி விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த கூட்டணி சேர்ந்துச்சு அப்படின்னா ச ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு வ வளர்ந்த கட்சிகளாக இரண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறாங்கல்ல.
இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பிஜேபி இன்னும் கீழே போகலை, கீழே வளரலை. நாம் தமிழரும் இன்னும் கீழே வளரலை. விஜய் கட்சியும் அடித்தட்டு அமைப்பாக இன்னும் மாறலை. மூணு விஷயம் இருக்குது. பிஜேபி கீழே இன்னும் அமைப்பாக மாறலை. கிளைக்கழகத்தில் திமுக அண்ணா திமுக தான் கிளைக்கழகம், பிஜேபி கிளைக்கழகமே இல்லை. அதே போல் நாம் தமிழருக்கு இன்னும் கிளைக்கழகம் இல்லை. ரெண்டு விஷயம், இந்த ரெண்டுமே யாருக்கு பலவீனம்னா திராவிட இயக்கங்களுக்கு தான் பலவீனம். இந்த பலவீனத்தை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழருக்கு வாக்கு வரும் அப்படிங்கிற நிலைமை இல்லை. இப்போ இப்போ வந்த வாக்கு ஆறாக பிரிங்க.
அதை பிடிச்சா ஒரு தொகுதிக்கு தோராயமாக இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி வரும். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்கியிருக்கு.
இல்லை, ஒரு லட்சம் வாங்கினா ஆறு தொகுதினா எவ்வளோ வருது? பாஞ்சாயிரம் வருது. இந்த பாஞ்சாயிரத்தை வச்செல்லாம் நீங்கள் அதிகாரத்துக்கு போக முடியாது. நீங்கள் ஐம்பதாயிரம் வாங்கினா தொகுதிக்கு எட்டாயிரம் வருது. அதானே
இல்லை, இதோ இதை விட சட்டமன்ற தேர்தலில் பார்வை வேற மாதிரி இருக்கும்னு பார்க்கப்படுதுல்ல.
கொள்கையே இல்லையா? அப்புறம் பார்வை தெரியும். பிஜேபிக்கு இந்துத்துவ கொள்கை இருக்குது, திமுகவுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு கொள்கை இருக்குது. அங்கே
திராவிட கொள்கை இருக்கு இல்லையா? திமுக திராவிட கொள்கை இல்லையா?
திராவிட கொள்கையில் இப்போ நான் ஒரு போஸ்டர் பார்த்தேன். விருகம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம், ஹிண்டு ராம், துக்ளக் ரமேஷ், மைப்பா நாராயணன், ஆ இவ இவர்கள் தான் திராவிட இயக்கமா சொல்லுங்க? ஆ திராவிட இயக்கம் யாருன்னு கேட்குறேன். ஆ அப்போது திராவிட இயக்கத்தை விட்டு வெகு தூரம் பயணிச்சிருச்சு, தீக்காவே பயணிச்சிருச்சு. அப்போ எங்கே திமுக வரப்போகுது? திராவிட இயக்கம் கொள்கைகள் இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு யாருக்கும் தெரியல. அதனால தான் நம்ம பிஜேபிக்கும் விஜய்க்கும் போகிறான். திராவிட இயக்கங்களில் கொள்கை சொல்லிக் கொடுக்கணும். உதயநிதி சுபவீரபாண்டியன் ஒரு கன்சல்ட் பண்ணி, திருமாவளவன் கன்சல்ட் பண்ணி கிளைக்கழகம் வரைக்கும் போகணுங்கிறார். இதெல்லாம் காது கொடுத்து கேட்கவே ஆள் இல்லை. அதெல்லாம் கடந்து போச்சு.
இல்லை, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பழைய ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ திராவிடம் அப்படின்றது இப்போ வீழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றீங்களா?
ஆமாம் ஆமாம், திராவிடம் வீழ்ந்ததுனால தான் பிஜேபி பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்குது. கூட்டணியோடு சேர்த்தா பதினெட்டு, கூட்டணியோடு சேர்த்தா பதினெட்டு.
தனிச்சு தாமரை மட்டும் பதினோரு சதவீதம். ம்
அப்போது இந்த பதினோரு சதவீதம் எங்கேருந்து வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணணும். திமுகவுடைய பத்து சதவீதம் எங்கே போச்சுன்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டும் கண்டுபிடிச்சா தான் அடுத்த கட்டம் திராவிட இயக்கத்தை தூக்கி நிறுத்த முடியும். எனக்கு அதுக்கான வாய்ப்பு இருப்பதாகவே தெரியவில்லை.
ம் நிச்சயமாக திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடிஞ்சாலும் கூட இன்னொரு பக்கம் அதிமுக ஒரு தொகுதியிலையும் பெறலை, ஆனால் அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறையலை, இரண்டு சதவீதம் கூடி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அப்போ அதிமுகவுடைய ரோல் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படி இருக்கும்?
இல்லை, அதிமுக ரோல் பெரிய ரோலாக இருக்கும். ஏன்னா இப்போ அவர் காங்கிரஸுக்கு தூது விடுறாரு எடப்பாடி. எனக்கு நூற்றம்பது சீட்டை மட்டும் கொடுத்துருங்க, மீதி எண்பத்தி நாலு சீட்டு எண்பத்தி ரெண்டு சீட்டு அதை நீங்கள் எடுத்துக்கன்னு காங்கிரஸுக்கு தகவல் சொல்கிறார்.
செல்வ பெருந்தகையுடைய ஸ்டேட்மெண்ட் காமராஜர் ஆட்சி தருவோம்னு சொல்றது இந்த கழகத்தை ஏற்படுத்துறதுக்கு தானா?
ஆமாம், ஏன்னா இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருநாவுக்கரசு ராகுல் காந்தியை பார்க்குறாரு, எடப்பாடி தூதரா.
ஆ
உங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு தர்றா, நீங்கள் எந்த பக்கம் வந்துருங்கிறாங்க. எவ்வளவே எங்களுக்கு?
இருபத்தஞ்சு சீட்டு பாராளுமன்ற தேர்தலில்.
ஆ அதனால தான் திருநாவுக்கரசுக்கு எங்கேயுமே சீட்டு இல்லாமல் பார்த்துக்கிட்டார் ஸ்டாலின்.
ஆ
புரியுதா உங்களுக்கு? திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற திருநாவுக்கரசு இந்த தடவை சீட்டே ஒதுக்கலை. ஏன்? ஸ்டாலினுடைய கோப பார்வையில் காணாமல் போயிட்டார். அவர் என்ன நினைக்கிறாரு? காங்கிரஸை உடச்சி அப்படியே அண்ணாதிமுக கொண்டு வந்துருவையா, அதுதான் என்னுடைய வேலை.
அதுதான் என்னுடைய வேலை. இப்போ எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு, நூற்றம்பது எங்களுக்கு கொடுத்துருங்க, நீங்கள் மீதி எண்பத்தி ரெண்டு சீட்டை உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
எண்பத்தி ரெண்டு சீட்டு வரைக்கும் காங்கிரஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
காங்கிரஸுக்கு கா காங்கிரஸ் அதிமுகவோட வந்தால் முஸ்லீம்கள் பூரா வந்துடுவாங்க. அவர் கணக்கு பெரிய கணக்கு. எத்தனை சதவீதம் ஓட்டு வரும்? அதில் பதினாலு சதவீதம் வரும். காங்கிரஸ் வந்தால் மக்களுக்கு நம்பிக்கை வந்துடும். யாருக்கு? கிறிஸ்டின், முஸ்லீம், கம்யூனிஸ்டுகளுக்கு, சிறுத்தைகளுக்கு. அப்போ அவர் கணக்கு சரியா?
இன்னொரு பக்கம் சிறுத்தைகளுக்கும் ஒரு ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காரா எடப்பாடி?
கண்டிப்பாக கண்டிப்பாக. திரும்ப என்ன சொல்கிறாரு, பாஜக பாமக ஆ இல்லைன்னா நாங்கள் வந்துடுவேன், ஆப் ஆலோசிப்போம். இப்போ அதுதான் சொல்கிறாரு, எண்பத்தி ரெண்டு சீட்டு உங்களுக்கு கொடுத்துற, நீங்கள் கூட்டணி நீங்களே முடிவு பண்ணிங்க, எனக்கு நூற்றம்பது போதும். இது திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய சலசலப்பு உண்டாக்கியிருக்கு. இது எதிர்காலத்தில் அதிமுகவுக்கு ஒரு பெரிய பலமாக மாறும், திமுகவுக்கு அது பலவீனமாக மாறும்.
பலமாக மாறும்.
நீங்கள் வேல்முருகனுக்கு ஒரு சீட் கேட்டார், எம்பி சீட்டில் கொடுக்கல. ஜவஹர்லா கேட்டார், கொடுக்கல. இப்போ என்ன என்ன பண்ணுவார் எடப்பாடி?
ஜவஹர்லால் கூட இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு சமீபத்தில், முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை, அந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, இந்த பாரபட்சத்தை நீங்கள் அரசியல் கட்சிகள் காட்டக்கூடாதுன்னு பொதுப்படையாக வந்து சொல்லியிருந்தார்.
இப்போ எம்எல்ஏ சீட்டு திமுகவோட அதிகமாக கொடுப்பார், வேல்முருகனுக்கு கொடுப்பார், ஜவஹர்லா கொடுப்பார், காங்கிரஸ். இப்போ இந்த இப்படியெல்லாம் கொடுக்குற போது என்ன ஆகும்னா கூட்டணி உடை. கூட்டணி உடைஞ்சா திமுக பலவீனமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி சிஎம் ஆவதற்கான வியூகங்கள் இப்போவே வகுக்கப்படுகிறது. இதுக்கு நடுவில் பிஜேபி எப்படியாவது ஒரு இருபத்தஞ்சி சீட்டை பிடிக்கணும், இதற்கான வேலை நடக்குது. ஆக மொத்தம் இதெல்லாம் நடக்க நடக்க திமுக பலவீனம் அடைந்து கொண்டே போகும். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்.